Sai Sivan நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்கும் பதிவு வயிற்று நோய் போக்கும் திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வர சுவாமியின் வரலாறு மற்றும் இத்தலத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். இறுதி வரை பாருங்கள். இந்த கோவில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. தல விருட்சமாக வன்னி மரமும் வில்வ மரமும் உள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் குறிப்பாக காவிரி கரையோர பகுதிகளில் பல்வேறு சிவாலயங்கள் புராதன பெருமையோடு உள்ளன. சிறப்புமிக்க இந்த கோவில்களின் திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரர் கோவிலும் ஒன்று. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரர் கோவிலில் திருநாவுக்கரசர் மற்றும் திருஞானசம்பந்தர் உள்ளிட்ட நாயன்மார்கள் பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது ஒன்பதாவது தலமாக உள்ளது. இந்த கோவிலின் வரலாறு: அக்னி பகவான் யாகங்களால் உண்ட நெய்யால் வந்த வயிற்று நோயையும் யாகத்தில் போடப்பட்ட பொருட்களை சுட்டு எரித்த பாவமும் நீங்க வேண்டி இத்திருக்காட்டுப்பள்ளியில் எழுந்தருளியுள்ள இறைவனை வேண்டியுள்ளார். இறைவன் கட்டளைப்படி இந்த கோவிலில் அக்னி தீர்த்தம் என்ற குளத்தையும் ஏற்படுத்தி அந்த தீர்த்த நீரால் இறைவனை நீராட்டி வழிபட்டு தனது வயிற்று நோயையும் பாவங்களையும் நீக்க பெற்றார். மேலும் அக்னி பகவான் இத்திருத்தலத்திற்கு வருகை புரிந்து என்னால் உருவாக்கப்பட்ட அக்னி தீர்த்தத்தில் நீராடி சிவனை வழிபட்டால் அவர்களது பாவங்களும் வயிறு சம்பந்தப்பட்டமான நோயும் போக்கி அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கையை அளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். இறைவனும் அக்னி தேவனின் வேண்டுகோள்களை ஏற்று வரங்களை அளித்தார். அன்று முதல் திருக்காட்டுப்பள்ளி ஈஸ்வரன் கோவில் அக்னீஸ்வரம் என்ற பெயர் பெற்றது. வயிற்று நோய் உள்ளவர்கள் இத்தல இறைவனை முறையாக வணங்கினால் நோயிலிருந்து விடுபடலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இன்றளவும் சொல்லப்பட்டு வருகிறது. அடுத்தபடியாக ரோமரிஷி சித்தர். பண்டைய கால சித்தர்களில் ஒருவரான ரோமரிஷி என்பவர் திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரரை வழிபட்டு சித்தி அடைந்துள்ளார். கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் ரோமரிஷி சித்தர் இறைவனை மலர்கள் கொண்டு பூஜை செய்வது போன்ற விக்கிரகம் அமைந்துள்ளது. இதை போல பிரம்மதேவன் மகா சிவராத்திரி தினத்தில் மூன்றாம் காலத்தில் இக்கோவிலில் உள்ள அக்னீஸ்வரரை வழிபட்டு இறையருள் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. ரோமரிஷி சித்தர் வழிபடுவது போல் சிவலிங்கம் இந்த கோவிலில் உள்ளதால் இந்த கோவில் அக்னீஸ்வரர் ரோமரிஷி சித்தரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டது என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரர் கோவில் பிரகாரத்தில் இந்திரன், பெருமாள், சூரியன், பிரம்மன், அக்னிதேவன், பகிரதன், ரோமரிஷி சித்தர் ஆகியோர் எழுந்தருளி உள்ளனர். கோவிலின் தல விருட்சமாக வன்னி மரமும் வில்வ மரமும் உள்ளது. திருக்கோவிலின் தீர்த்தமாக அக்னி தீர்த்தமும் காவிரி தீர்த்தமும் உள்ளது. அக்னி தீர்த்தம் இருந்த இடத்தில் தற்போது சிறிய கிணறு வடிவில் அக்னி தீர்த்த கிணறு உள்ளது. இக்கோவில் சிவனை அக்னீஸ்வரர், தீயாடியப்பர், வன்னிவனநாதர், திருக்காட்டுப்பள்ளி உடையார் என்றும் அழைக்கப்படுகிறார்.
இந்த கோவிலில் உள்ள அம்பாள் சவுந்தரநாயகி என்று அழைக்கப்படுகிறார். அம்மனுக்கு தனிச்சன்னதியாக அமைக்கப்பட்டுள்ளது. பிரகாரத்தில் பரிவார தட்சிணாமூர்த்தி, திருமாலட்சுமி, வலம்புரி விநாயகர், அண்ணாமலையார் உண்ணாமலையார், வள்ளி சமேத சுப்பிரமணியர், ரோமரிசி சித்தர் வழிபடும் சிவலிங்கம், விஸ்வநாதர், விசாலாட்சி, கஜலட்சுமி, அகோரர், வீரபத்திரர், துர்க்கையம்மன், சண்டிகேஸ்வரர் மற்றும் சரஸ்வதி தனித்தனி சன்னதியில் அமைந்துள்ளன. இவர்களுக்கு அக்னீஸ்வரர் அக்னி வடிவில் காட்சி கொடுத்த தலமாகவும் இது கூறப்படுகிறது. இந்த கோவிலில் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு கீழே உள்ள துவாரத்தின் வழியாக கர்ப்ப கிரகத்தை சுற்றியுள்ள பிரகாரத்தில் புடைச்சிற்பமாக காணப்படும் யோக தட்சிணாமூர்த்தியையும் காணலாம். இங்குள்ள துர்க்கை அம்மனுக்கு ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் ராகு கால பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த கோவிலில் ஒவ்வொரு மாதமும் விழாக்கள் நடைபெறுவது ரொம்ப சிறப்பாகும். சிவனும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்ட நாள் பங்குனி உத்தரம். அதனால் இங்கு பங்குனி உத்தரத்தில் பத்து நாள் பங்குனி உத்தர திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த கோவிலில் பங்குனி மாத உத்திராட நட்சத்திரம், வைகாசி மாத வளர்பிறை திதி ஆகிய நாட்களில் நீராடி அக்னீஸ்வரரை வழிபடுவார்கள். இந்த பிறவியில் எல்லா செல்வங்களையும் மறுபிறவியில் எல்லா குற்றமும் தீர்ந்து பெருமையுடன் வாழ்வார்கள் என்பது அக்னி தீர்த்தத்தின் சிறப்பாகவே கூறப்படுகிறது. இத்திருக்கோவிலில் பிரதமை திதி தோஷ நிவாரண தலமாகவும் விளங்கி வருகிறது. பிரதமை திதியின் அதிபதி அக்னி தேவன். அவன் வழிபட்ட தலம் ஆதலால் அந்த திதியில் பிறந்தவர்கள் இந்த கோவிலில் உள்ள அக்னீஸ்வரரை வழிபட்டால் பிரதமை திதி தோஷம் விலகும். அதனால் இந்த கோவில் பிரதமை திதி தோஷ நிவர்த்தி தலமாகவும் கூறப்படுகிறது. இன்னும் இரண்டே நாட்களில் அக்னீஸ்வரருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு ஈசனின் அருள் பெறுக. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.